ஐயா அவர்கள், புலவர் சாமியப்பன் ஐயா அவர்கள்
வாங்க, பேசுங்க. நல்லா பேசுங்க.
எல்லாரையும் கட்டாயம்
ஓ, கட்டளை இல்லை, ஓங்கி பேசுங்க. நீங்க எல்லாம் பேச மார்க் பேசுறது. வாங்க.
உணவு சொல்லிட்டு மத்தியானம் நம்மளும் தான்.
ஆமா ஆமா, அது நான் சொல்லான்னு இருந்தேன். சாமியப்பன் அவர்கள் செவிக்கு உணவு தருவது போக இன்று மத்தியானம் இனிமையான சப்பாத்தியா வழக்கம் போல நீங்கள் எல்லாம் விரும்பக்கூடிய அளவிலே, பசியாறக்கூடிய அளவிலே உணவு படைக்கிறார். தாராளமான அந்த கைகளை நாம் பாராட்டுகின்றோம், வணங்குகிறோம். பேசுங்க.
இன்பமாயது இடையறாதோங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் முன் பராபரன் மொய்குழலோடு அணைந்து அன்பின் என்ற ஓர் ஆணையை போற்றுவாம். கற்று பழுத்து இவர் கற்பித்தே வாழ்ந்தவர்
இந்த ஆவணமே அது.
கற்கு நெறி வாழு நெறி கூறி நெறி நின்றவர் பசுவாய் கிடந்தேனை பதம் செய்த வித்தகர் பாசுமணி பாதமலர் பணிந்து வாழ்வாம்.
நன்றி.
இலக்கிய பேரவைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற பொன்முடியார் அவர்களே, அமுதான கருத்துக்களை வழங்கி வாரி வழங்கிய நாவுக்கரசரே, பாரதியின் பெருமையை பறைசாற்றி இருக்கின்ற சக்திவேல் ஐயா அவர்களே, தமிழ் காதலர்களே, எல்லோருக்கும் பணிவான வணக்கம். தலைப்புள் செல்வதற்கு முன்னர் இந்த வெண்பா சிந்தனையை எனக்கு தூண்டிய வகையிலே ஒரு நிகழ்ச்சியை சொல்லி தலைப்புள் நுழைய விரும்புகிறேன். பொன்முடி ஐயா, கல்லூரி பேரூர் கல்லூரியில் நான் படிக்கின்ற ஞான்று யாப்பு நடத்தியவர் தவ திரு சுந்தரசாமிகள் அவர்கள். யாப்பருங்கல காரிகை யாப்புக்குரிய நூல் நடாத்தி கொண்டிருக்கின்ற பொழுது வெண்பாவுக்குரிய இலக்கணமெல்லாம் நடத்திய பின்னர் ஈற்றடி கொடுத்து வெண்பா எழுத சொன்னார்.
அதில் கொடுத்த ஈற்றடி பட்டிப்பெருமானை பாடு.
பட்டி பெருமானை பாடு.
அப்பொழுது எனது உள்ள கருத்தை காட்டுகின்ற வகையிலே நான் ஒரு வெண்பா எழுதினேன். அது எல்லோராலும் பாராட்டப்பட்டது. அந்த கவிதையை சொல்லி பேச்சைத் தொடங்க விரும்புகிறேன்.
சொல்லு.
கற்று பழுத்து கவிபல பாடினும், கற்று பழுத்து கவிபல பாடினும், கற்றோர் எவரையும் கட்டுகின்ற சிற்றின்பம் பட்டு மயங்காப்படியே மனமுருக பட்டிப்பெருமானை பாடு.
ம்.
இதுதான் அப்பொழுது நான் எழுதிய கவிதை. பின்னர் அந்த முயற்சி அவ்வளவு வகையிலே நான் ஈடுபடவில்லை. பின்னர் கல்லூரி படிப்பு என்ற வகையிலே தொடர்ந்து அது படிக்க நேர்ந்தது என்று மட்டும் சொல்லிக்கொண்டு தலைப்புள் வர விரும்புகிறேன். திருவள்ளுவருடைய நுண்மான் மூளைபலத்திறத்திற்கு இந்த அதிகாரம் பெரிய சான்று. தலைவர் அவர்கள் முதலிலேயே ஒரு கருத்து கூறினார்கள். சமுதாய சிந்தனை வகையிலே திருவள்ளுவர் சிந்தனையை கொண்டு செலுத்த வேண்டும் என்று. அந்த வகையிலே அறத்துப்பாலிலே திருவள்ளுவர் முழுவதும் அறம் செய்ய வேண்டும், அறம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து பல வகையில் சொல்லி வருகிறார். தொட்ட தொட்ட இடங்களெல்லாம் அறம், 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 அறம். அந்த வகையிலே தொல்காப்பியர் காலத்திலிருந்து அறத்தை மூன்று கூறிட்டு வழங்கி வந்திருக்கிறார்கள். ஈதல், தருதல், கொடுத்தல் என்பது இதுவே நம் தமிழனுடைய நுண்மான் மூளைபலத்துக்கு சான்று. கீழ் மக்கள் பசியால் அழிந்து கொண்டிருக்கின்ற கீழ் மக்களுக்கு கொடுத்தல் ஈதல் என்றும், ஒத்தவருக்கு நம்போன்ற சரிசமானவர்களுக்கு தருதல் ஒப்புரவு என்றும், உயர்ந்த பெருமக்களுக்கு வலிய சென்று அவர்களுக்கு உணவு படைத்து படைத்து மகிழ்வது வணங்குவது விருந்தோம்பல் என்றும் வள்ளுவர் வெகு சிறப்பாக சொல்லி செல்கிறார். அவ்வகையிலே ஒவ்வொரு அதிகாரத்தையும் வலியுறுத்தி சொல்லுவார். வலியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை, என்றும், அற்றார் அழிவு சீர்த்தல் அஃதொருவன் பெற்றார் பொருள் வைப்புழி, பொருள் வைப்பதற்கு சரியான இடம் ஏழைக்கு கொடுத்தல் என்றும் சொல்லுவார். தகுதியானவர்களுக்கு, சரிசமமானவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது உரு ஊருணி போல, பழுமரம் போல, மருந்து மரம் போல கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார். உயர்ந்தவர்களை உயர்ந்தவர்களுக்கு, பண்பானவர்களுக்கு கொடுத்தல் செல்வ மகள் இருப்பாள் என்று ஊக்குவிக்கிறார். அந்த வகையில்தான் நான் மறுக்காமல் தமிழ்நாடு இலக்கிய பேரவை கேட்கிற போது ஒத்துக்கிறது இந்த குறளுக்காகத்தான். என்ன குறள்னு சொல்றேன் பாருங்க. அதாவது அற்றார் அழிவு தீர்த்தல் அஃதொருவன் பெற்றார் பொருள் வை செல்வத்தை வைப்பதற்குரிய இடத்தை பெற்றார் என்று சொல்றார் வரியாருக்கு இதில் ஈகையின் அதிகாரத்தில். ஆனால் விருந்தோம்பல்ங்கிற அதிகாரத்தில் என்ன சொல்றார் தெரியுமா? சரியானவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு உணவு படைத்தல் என்பது படைத்தால் செல்வ மகள் கூட இருப்பாருங்கிறார். அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்தோம்புவாய் என்கிறார். அதனால எங்க உணவு படைக்கிறதா இருந்தாலும் நான் தயங்காமல் கொடுப்பேன். என்ன செல்வ மகள் நம்ம கிட்ட வர்றாரு வள்ளுவர் சொன்னதற்காக என்று சொல்லிக்கொண்டு இந்த இரவுங்கிற அதிகாரம் இருக்கிறதே மிக சிந்தனைக்குரிய அதிகாரம். அதாவது இதற்கு முன்னால் அதிகாரம் வறுமை. வறுமைங்கிற அதிகாரத்துல இன்மை இன்மை போல ஒன்று இருந்ததுன்னா அது இன்மைதான். வறுமைக்கு உதாரணம் சொன்னா அது வறுமை தான். திருவள்ளுவர் ஔவையார் தான் சொல்வார், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனின் கொடிது ஆற்றினா கொடுமை, அதனின் கொடிது இளமையில் வறுமை. இப்படி இந்த இரவுங்கிற அதிகாரத்துல வித்தியாசம் என்னன்னா, அடுத்த அதிகாரத்தில் இரவு அச்சம், பிச்சை எடுப்பதற்கு அஞ்சி அஞ்சி பயப்பட்டு பயப்பட்டு சென்று இறப்பது, அதை கொடிது என்று அப்படி இறைவன் படைக்கவில்லை என்று சொல்றார். இறைவன் பிச்சை எடுன்னு படிக்க படைக்கவில்லை, அப்படி படைச்சிருந்தா அவன் பிச்சை எடுக்கட்டும் அப்படின்னு அடுத்த அதிகாரத்தில் சொல்றார். அத்தகையவர் இந்த அதிகாரத்தில் என்ன சொல்றார்? நீ சென்று இறக்கலாம், யாசிக்கலாம். ஒரு ஒரு கண்டிப்பு என்னன்னா, சரியானவர்களிடத்தில் சென்று கேள் என்பதுதான்.
அப்படி கேட்கிற போது அந்த அதிகாரத்தில் சொல்றார், சரியானவர்கள் என்று தெரிந்து நீ சென்று கேட்டு, இல்லை என்றால் அந்த பழி உனக்கல்ல அவனுக்கு. அடுத்து சொல்லுகிறார், அது உனக்கு இன்பம் தருவது. ஏனென்றால் அவனிடத்தில் போனா சுலபமாக பெற்றுக் கொள்ளலாம், அதனால உனக்கு இன்பம் தருவது. மேலும் சொல்லுவார், அத்தகையவர்களிடத்தில் சென்று நீ கேட்பது உனக்கு பெருமை உடையது என்று சொல்லுவார். வாழ்க்கையில நாம பார்க்கிறோம், வாழ்வியல்ல கொடுக்காதவன் நன்கொடை, திருப்பணி. அப்படி கிருபானந்த வாரியார் நிறைய திருப்பணி செய்ததற்கு காரணம், அவர் சொற்பொழிவை காட்டிலும் சொற்பொழிவு இரவு நடக்கும், பகல்ல சரியான இடத்துல சரியானவர்கள் இடத்துல கூப்பிட்டு போவாங்க. அதனால இவரை கண்ட உடனே ஐயாயிரம் கொடுத்தவர் பத்தாயிரம் கொடுப்பாங்க, ஒரு லட்சம் கொடுத்தவர் அஞ்சு லட்சம் கொடுப்பாங்க. இதைத்தான் புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்வார், அறிவிலான் நெஞ்சு உவந்து ஈதல் பெறுவான் தவம். வருகின்ற பெருவனுடைய தவம். அதனால்தான் பார்த்த நீங்க வந்துட்டீங்களா என்று ஓடோடி சென்று கொடுக்கிறார். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்றார், இறக்க நீ பிச்சை எடுக்கலாம், சரியான இடத்தில் சென்று இற என்று உன்னை கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். ஒரு பாட்டில் சொல்றார், உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், சரியான இடத்தில் போய் நீ கேள், அது உனக்கு பெருமையுடையது என்று சொல்லு சொல்லுகிறார். சங்க இலக்கியத்தை பார்த்தால் சங்க புலவர்கள் ஐயகோ என் நெஞ்சமே வெடிக்கும் போல் இருக்கிறது, எத்தனை புல புலமையாற்றல் உடையவர்கள், சொல்லலா புலமை உடையவர்கள். அவர்கள் வறுமையினால் குறுநில மன்னரிடத்தில் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வருவதை பார்த்த உடனே வரவேற்று ஆடைகளை மாற்றி உணவு இருக்க வைத்து சில நாள் உணவிருந்து பரிசில் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அதில் என் நெஞ்சம் பறிகொடுத்த ஒரு நிகழ்ச்சி, வன்பரணர் என்கின்ற ஒரு புலவர், வன்பரணர் புறநானூற்றில் ஒரு பாடலாம் இருக்குது. அவர் பெருமைக்குரியவர், பெரும் புலவர், சரியான சிறந்த மனைவியோடு ஐந்தாறு குழந்தைகளோடு வாழ்பவர். வறுமை, என்ன செய்வது என்று தெரியவில்லை, திக்குமுக்காடுகிறார். இதுவரையில் கௌரவமாக வாழ்ந்தவர் வறுமை, பிழைக்க வேண்டும், என்ன செய்வதென்று இரவோடு இரவாக ஊரை விட்டு செல்கிறார். கோ கோவலன் கண்ணையும் கூப்பிட்டு போற மாதிரி கோவலன் போக வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளவு வளமானவர்கள். ஏன் இரவோடு இரவா போனான்? தன்னுடைய பெருமை, தன்னுடைய வளமான வீட்டு இப்படி நேர்ந்ததே, இனி தான் சம்பாதிக்க வேண்டும், தன்னுடைய பெருமை நிலைநாட்ட வேண்டும் என்றுதான் சென்றான். அதுபோல இந்த வன்பணர் பரணர் காட்டு வழியே செல்கிறார். சென்று களைத்து பெண்டு பிள்ளைகளோடு அப்படியே மரத்தடியில் சோர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். அந்த சமயத்திலே ஒரு அரசன் போர் வேட்டை நிமித்தமாக வந்தவன் அப்படியே பார்த்து யாரோ மரத்தடியில் உட்கார்ந்திருக்கிறே என்று வருகிறார். வந்து பார்த்து பார்த்த உடனே படித்த பெருமகனார் போல் இருக்கிறதே என்று பக்கத்தில் வந்து பார்க்கிறார். களைத்திருக்கிறார்கள். பசியினுடைய அடையாளம் முகத்தில் தெரிகிறது. உடனே அவர்கள் அரசன் என்று தெரிந்து எழுந்திருக்கிறார்கள். வேண்டாம், உட்காருங்கள் உட்காருங்கள் என்று தெரிந்து அவர் உடன் வந்தவர்களிடத்திலே சாப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது என்றார். மீன் அடி மான் அடித்து வந்திருக்கிறோம், உடனே பக்குவம் செய் என்று ஒரு நெருப்பு மூட்டி பக்குவம் செய்து அவர்களெல்லாம் சாப்பிட சொல்கிறார். முதல்ல சாப்பிடுங்க என்று உபசரிக்கிறார். சாப்பிட்ட பின்னர் குடும்பத்தோடு இருக்கிறீர்களே, குழந்தைகளெல்லாம் இருக்கிறதே என்று உயர்ந்த மணிமாலை கழுத்திலிருந்து எடுத்து கொடுத்து, இதையும் கையில் இருக்கின்ற உயர்ந்த பொன் பொன் காப்பு அதை கொடுத்து, சாப்பிட்டதே பெரிய மகிழ்ச்சி. அதில் அரசன் இப்படி கொடுப்பதை பார்த்து கை நடுங்குகிறான். என்னங்க, போய் நன்றாக வாழுங்கள், நன்றாக வாழுங்கள் என்று சொல்லி புறப்படுகிறான். ஐயா ஐயா நீங்க நீங்க என்றார். போய்விடுகிறார். தன்னை பற்றி சொல்வதே இல்லை. தான் நள்ளி பெருநள்ளி என்று புறநானூறு பேசுகிறது. இப்படி ஒரு புலவன் ஒரு குறுநிலை மன்னரிடத்திலே வந்திருக்கிறார். எப்பொழுதுமே கொஞ்சம் நல்லா வாழ்ந்தவர்கள் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டு வந்தால், ஐயா உங்களை பார்க்க வந்திருக்கிறேன் தான் சொல்லுவாங்க. எடுத்த உடனே சொல்ல மாட்டாங்க. அப்படியா, வாங்க வாங்க, சும்மா வரமாட்டேங்க, ஏதாவது இருக்கு வாங்க உட்காருங்கன்றுக்கிறார். என்னங்க என்ன, பரவாயில்லைங்க, சும்மா உங்களை பார்க்கத்தான் வந்தேன் இப்படின்னு கொஞ்ச நேரம் சொல்லிட்டு அப்புறம்தான் ஒரு சின்ன சோதனை வந்திருக்குதுங்க, உங்கள்கிட்ட பார்க்கலான்ட்டு வந்தேன். என்ன சொல்லுங்க சொல்லுங்க என்னன்னு. இப்படி ஒரு திடீரென்று எனக்கு ஒரு தேவைப்பட்டது என்று. அப்படியா என்று ஐயாயிரம் கேட்டால் அவர் பத்தாயிரம் கொடுப்பார். ஏனென்றால் அவர் நிலை அறிந்து அவருடைய தகுதி அறிந்து கொடுப்பது. அப்படித்தான் இன்றைக்கு வடநாட்டில் பல விவசாயிகள் தற்கொலைக்கு காரணம் முன்னேற்றத்திற்கு வழி தெரியாமல் திக்குமுக்காடியவர்கள் தான். அப்படி இப்போ இந்த அதிகாரம் படிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு நீண்ட நாள் சந்தேகம் தெரிந்தது. என்ன என்றால், பொன்முடி ஐயா கேட்க வேணும். ஔவையாருடைய தொடரில் ஒன்று செல்வர் செல்வர் கழகு செழுங்களை தாங்குதல் என்பது. செல்வர் கழகு செழுங்களை தாங்குதல் என்பது. செழுங்கிளை செழுங்கிளை அதே செழுமையான கிளை, அதை எனக்கு போய் தாங்கிறது என்பது என்னுடைய சந்தேகம். பொன்முடியாருக்கு சந்தேகம் வந்து எனக்கு தெரியாது. சந்தேகம் வந்திருக்கு வேணும், வந்ததுங்களா?
சொல்லுங்க.
அதாவது இந்த இரவுங்கிற அதிகாரத்தை படித்து அதற்கு பேருரையாளர்களாக எழுதிய விளக்கத்தை படிக்கின்ற பொழுதுதான் அவர்கள் பிச்சை எடுக்க தகுதியானவர்கள் அல்ல, பெரிய புலமையாளர்கள், பெருங்குடி சார்ந்தவர்கள், அவர்கள் வறுமைக்கு ஆளானார்கள். அதனால் பிறர் உதவியை நாட நேர்ந்தது.
என்று உரை எழுதி தகுதியானவர்களிடத்தில் சென்று வாங்க வேண்டும் என்ற உணர்வோடு செல்பவர்கள் கண்ட இடத்தில் கை நீட்ட மாட்டார்கள். அதனால்தான் புலவர் புராணத்தில் சொல்லப்படுகிறது, புலவர் ஆற்றுப்படையில தான் பெற்ற இன்பம் தான் துன்பம் வராது பிறருக்கு பிறரிடத்தில் வாங்கியதை இன்னொருவனுக்கு வழிகாட்டுவதைத்தான், நீயும் போய் அங்கே வாங்கு என்பதுதான் புலவர் ஆற்றுப்படை. அப்படி பெற்ற இன்பத்தை மற்றவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நான் சொல்ல வந்தது ஔவையாருடைய தொடர். செல்வர் கழகு செழுங்கிளை தான், கல்வி கழகு கசடற மொழிதல், மந்திரி கழகு வருபொருள் உடைத்தல் என்றெல்லாம் பார்க்கிறோம். விருந்து விருந்து கழகு உண்டி கழகு விருந்தோம்புதல் என்றெல்லாம் பார்க்கிறோம். அது மாதிரி செல்வர் கழகு செழுங்கிளை தாங்குதல். அது என்ன செழுங்கிளை? அதுல நுட்பம் இருக்குது. கிளை, மரத்தின் கிளை, அது வறிய கிளை அல்ல, செழுங்கிளை, செழுமையான கிளை, வளமான கிளை. ஏன் தாங்குதல்? செல்வர் போய் இன்னொருத்தர் ஏன் தாங்குதல்? சூழ்நிலையினால் திடுமன வேளாண்மையினாலோ பிற துன்பத்தினாலோ திடீரென்று பெரும் செல்வம் வந்ததனாலோ அவர்கள் வறுமைக்கு தள்ளப்பட்டார்கள். யார் அவர்கள்? செழுங்கிளையுடையவர்கள். அவனுடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் செழுமையான கிளையானவர்கள். இவர்களுடைய கிளைதான் ஆங்காங்கு இருக்கின்ற பெரும் மாடி வீட்டுக்காரர்கள். அத்தகைய செழுங்கிளையுடையவர் அவர் இப்பொழுது நொடிந்து போனார். அத்தகையவர்களை இந்த செல்வர்கள் போய் தாங்க வேண்டும். அதுதான் இரவு. அந்த இரவதிகாரத்தில் பேசுவதெல்லாம் நொடிந்து போனவர்கள் என்ற குறிப்பு எனக்கு கிடைத்த பின்னர்தான் இந்த செல்வர் களவு செழுங்கிளை தாங்குதல் என்ற நுட்பம் எனக்கு தெரிந்தது என்று நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன். இதுபோன்று சிந்தனையை
அவர்களே செழுமையாக இருக்கிறார்களே, இவர்களையும் போய் தாங்க வேண்டும்.
நொடிந்து போனவர், அதனால் தாங்கும் அந்த செல்வ அந்த செல்வ அந்த நேற்று வரையில் செல்வந்த செல்வந்தராக இருந்தார்கள், நிறைய கலை அவர்களுக்கு சொந்தக்காரர்கள்.
இல்லாதவர்கள்
ஆனா இவன் நொடிந்து போனான். அதனால அவர்கள் தாங்கு, அத்தகையவர்களை தாங்கி விடு என்பதுதான்.
முடிஞ்சோலை. சரி
என் அத்தகையவர்களைத்தான் திருவள்ளுவர் இந்த இரவு என்ற அதிகாரத்திலே நொடிந்து போனவர்களை பார்த்து, பெரும் புலவர்களை பார்த்து, நீங்கள் இறக்க தகுதி இல்லாதவர்கள், இருந்தாலும் இறக்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள், எனவே நீங்கள் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி.
திருவள்ளுவர் சொல்வது, உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நல்ல மனமுடையவர்கள், வள்ளல் தன்மையுடையவர்களை சென்று நீங்கள் கேளுங்கள். அதைத்தான் நான் உங்களிடத்தில் இறந்து கேட்கிறேன் என்பதுதான் அந்த இரவதிகாரத்தில் உச்சம். அதுதான் உங்களுக்கு பெருமையுடையது என்று சொல்றார். இன்னொரு பாட்டில் சொல்றார், நீங்கள் அப்படி இரத்தல் ஈதலுக்கு சமம் என்று சொல்றார். இரத்தலும் ஈதே போலும். திருவள்ளுவருடைய வாக்கு, நீங்க பிச்சை எடுத்தாலும் அது கொடுத்தலுக்கு சமம் என்கிறார். ஏனென்றால் நீங்கள் எடுப்பதனால் தான் அவர்கள் புண்ணியவான் ஆகிறார்கள், அந்த கொடுப்பவர்கள் புண்ணியவான் ஆகிறார்கள். அதனால் இரத்தலும் ஈதலே போலும் என்று இந்த அதிகாரத்தில் பேசுறார். பின்னர் ஒரு அதிகாரத்துல, இதே அதிகாரத்துல, இந்த இரத்தல் இல்லை என்றால் இந்த சமுதாயம் உயிரில்லாத பொம்மைகள் நடமாடுவது போன்றாகுங்கிறார். உயிரில்லாத பொம்மைகள் நடமாடுவது போல் ஆகும் என்று இந்த அதிகாரத்தில் பேசுறார். அது குரல் நான் சொல்லணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
மரப்பாவை சென்று வந்தற்று இறப்பாரை இல்லாயின் ஈருங்கண்ணா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று.
ஆமா, இறப்பாறை இல்லாயின் ஈர்ங்கண் ஞாலம் மரப்பாவை சென்று வந்தது. இந்த யாசிக்கிறவர்கள் இல்லைன்னா மரப்பாவை போன்றது என்று சொல்றார். அப்ப இரத்தல் வேண்டும். அப்ப திருவள்ளுவர் கருத்து என்று சொன்னால் எதை சொல்லலாம்? சமுதாயம் எல்லாம் நிறைந்தது. இதுதான் இருவேறு உலகத்து இயற்கை, திருவேறு தெல்லுகிறாதல் வேறு. உலகத்தில் எப்பவுமே இரண்டும் இருக்கும். செல்வர்களும் இருப்பார்கள், வறுமையுற்று புலம் மெமைக்க தெளிந்த வாழ்வில் தெளிந்தவர்கள் தெளிந்தவர்களும் இருப்பார்கள். எனவே இதை உணர்ந்து இந்த சமுதாயத்தை திருவள்ளுவர் போல நமக்கு படம் பிடித்து காட்டுபவர்கள் ஒருவரும் இல்லை என்று சொல்லலாம். எனவேதான் இந்த வறுமையை, வறுமையின் கொடுமையை சொன்னவர். அந்த வறுமைக்கு ஆளானவர்கள் வாழ வேண்டும், நீங்கள் நன்கு வாழ வேண்டும், அதற்கு வள்ளல் குணமுடையவர்கள், ஈதலை பெரும் பேராக நினைத்தவர்கள், ஈதல் இசைபட வாழ்தல் அகுதல் அகுதல் ஊதியமுல்லையூருக்கு என்று உணர்ந்தவர்கள், அவர்களிடத்திலே சென்று கேளுங்கள். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அகுதொருவன் வாழ்நாள் வளையடைக்கும் வழியடைக்கும் கல் என்று திருவள்ளுவர் சொல்லுவார். கொல்லும் வகையால் அரவணை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல் என்று சொல்லுவார். இந்த குரட்பாக்களை உணர்ந்த பண்பாளர்களிடத்திலே போய் நீங்கள் கேளுங்கள். அவருக்கு அப்படி கேட்கின்ற பொழுது அவர்கள் இல்லை என்று சொல்லிவிடுவார்களோ என்று எண்ணாதீர்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் பழி பாவம் உங்களுக்கல்ல, அவர்களுக்கு. நீங்கள் கேட்பதும் நீங்கள் பெறுவதும் ஈதலே போலும். பிறருக்கு கொடுத்தல் போன்றதுதான் நீங்கள் பெறுவது. எதனே அதனால் இத்தகையவர்களை திருவள்ளுவர் இந்த அதிகாரத்தில் ஊக்குவிக்கிறார். வறுமை வந்து விட்டதே என்று அஞ்சாதீர்கள், கொடுக்கின்ற பெருவள்ளல்கள் இருக்கிறார்கள், அவர்களை நாடி செல்லுங்கள் என்பதுதான் திருவள்ளுவருடைய எண்ணம். அதனால அவர் அந்த பிச்சை எடுத்தல் என்பதை அவர் அனுமதிக்கவில்லை, இறைவன் படைக்கவில்லை என்பது அடுத்த அதிகாரத்தில் நிலைநாட்டுகிறார். அதனால் திருவள்ளுவர் சமுதாயத்தில் வறுமையுற்றவர்களுக்கு வழிகாட்டுகிறார், வாழும் வாழ்வாங்கு வாழும் நெறியை காட்டுகிறார். அதனால்தான் வாழ்வாங்கு வாழ்தல் என்பது சமுதாயத்தை புரிந்து நடத்தல், ஒத்தது அறிதல், சமுதாய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை ஆக்கிக் கொள்ளுதல். அதான் ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தார்கள் வைக்கப்படும் என்பது. இப்படி வாழும் நெறி அறநெறி தெரிந்து வாழ்வாங்கு வாழ்பவர்கள்தான் வையத்து வாழ்வாங்கு வாழ்வார்கள். அதைத்தான் திருவள்ளுவர் சொல்வார், வையத்து வாழ்வாங்கு வாழ்வன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது. எனவே இந்த திருக்குறள் திருக்குறளிலே நான் பார்த்த அளவிற்கு அதிகாரங்களெல்லாம் நம்மை நெறிப்படுத்துகின்ற, நம்மை வையத்து வாழ்வாங்கு வாழச் செய்கின்ற திருக்குறள். இந்த திருக்குறள் மாமறையை சிந்திப்பதற்கு எனக்கு நல்லதோர் வாய்ப்பளித்த இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வாங்க.